எவ்வளவோ சோதனைகள் தன்னை தாக்கி கொடுமைப்படுத்தி சொந்த நாட்டை விட்டு விரட்டிய பொழுதும் கூட அல்லாஹுவின் தூதர் சபித்ததில்லை. உச்சகட்டமாக நபி அவர்களை காயப்படுத்தி ரத்தம் சொட்டக்கூடிய அந்த நேரத்திலும் சுற்றி இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம், அல்லாஹுவின் தூதரே, இந்த சமூகம் அழியட்டும் என்று நீங்கள் சபியுங்கள், ஒரு இறைவனின் பால் அழைப்பு கொடுத்ததற்காக இப்படியெல்லாம் இந்த சமூகம் உங்களை கொடுமைப்படுத்துகிறதே, இவர்கள் வாழுவதற்கு தகுதியற்றவர்கள், ஆதலால் இவர்களை சபியுங்கள் என்று சொன்ன பொழுது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் புன்முறுவலோடு சொன்ன வார்த்தை, புஇஸ்து ரஹ்மா, நான் கருணையின் பிறப்பிடமாய் அனுப்பப்பட்டிருக்கிறேன். யாரையும் சபிப்பதற்காக யாரையும் காயப்படுத்துவதற்காக நான் அனுப்பப்பட்டவன் இல்லை, நான் ரஹ்மத்தாக கருணையாக அனுப்பப்பட்டவன் என்று அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள். அந்த அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மிம்பரில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சபிக்குகிறார், ரஹிம அன்ஃபுன் மன் அத்ரக ரமதான் ஃபலம் யுக்ஃபர லஹு. ஒருவனுக்கு நாசம் உண்டாகட்டும், ரமதானை அடைந்தும் பாவ மன்னிப்பை பெறாமல் ஒரு மனிதன் வாழுகிறானே, அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவின் தூதரிட தூதருக்கு மேலாக வானவர்களினுடைய கோமான் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சபிக்குகிறார்கள். அல்லாஹுவின் தூதர், ஆம், இந்த சாபம் சரிதான், ஆமீன், அல்லாஹுவே நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், உண்மையிலேயே அவனுக்கு நாசம் உண்டாகத்தான் வேண்டும், ரமதானை அடைந்தும் மன்னிப்பை பெறாமல் ரமதான் ஒருவனை விட்டு கடந்து செல்லுமையானால், காரணம் இந்த ரமதானினுடைய முழு பகுதியும் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹு அஸ்ஸ வஜல் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனால் இந்த ரமதானினுடைய மாதத்தை அமல்களின் ஊடாக, நோன்பு நோற்பதின் ஊடாக, இரவு நேரத்தில் நின்று வணங்குவதின் ஊடாக நம்முடைய பாவங்களை கழுகுவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ரமதானை சில நாட்கள் ஆர்வமாக இருந்துவிட்டு கடந்து செல்லக்கூடிய நாட்களில் நாங்கள் தவறு செய்வோமேயானால், ஒவ்வொரு நாளும் ரமதானினுடைய பிறை ஒன்றிலிருந்து இறுதி வரை அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் வானத்தில் இப்படி அழைப்பு கொடுப்பார், யா பாகியல் ஹைர், நன்மையை செய்பவனே, அக்பில், இது நன்மையினுடைய மாதம், முன்னோக்கி வந்து கொண்டே இரு. வயா பாகிய ஷர், அசிங்கங்களிலும் ஆபாசங்களிலும் தவறான வழிகளில் வாழ்ந்தவனே, இந்த மாதத்திலேனும் உன்னுடைய தவறுகளை சுருக்கிக் கொள் என்பதாக லில்லாஹி உத்தகாஉ மினன்னார், ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் உங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வதற்கு போதுமானவன், ஆதலால் இந்த நாட்களில் நீ தவறு செய்யாதே என்று ஒவ்வொரு நாளும் அழைக்கக்கூடிய அழைப்பாளர் வானத்திலிருந்து ஒரு வானவர் சப்தமாக அழைக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்களே. ஆனால் என் அன்பான உறவுகளே, மிகவும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். ரமதானினுடைய இரவுகள் ஒன்று அமல்களின் ஊடாக புனிதப்படுத்தப்பட வேண்டும். இப்பொழுது நாம் எல்லாம் இரவு தொழுதோம். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் அல்லவா, இமாம் தொழுகை நடத்தியதற்கு பிறகு இமாமோடு சேர்த்து ஹத்தா என் ஷரிஃபல் இமாம், இமாம் பிரியாத வரை இமாமோடு நின்று கொண்டு யார் இரவு தொழுவார்களோ, ஒரு முக்கால் மணி நேரம் நாம் தொழுதிருப்போம். ஆனால் வானவர்கள் எப்படி எழுதுவார்களாம், காம குல்லு லைலா, இரவு முழுவதுமே அவன் நின்றான் என்பதாக அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் எழுதுவார்களாம். அப்ப இமாமோடு சேர்ந்து நாம் இரவு தொழுதோம், இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை இப்பொழுது நமக்கு கிடைத்து விட்டது. இதற்கு பிறகு நாங்கள் வீடுகளுக்கு செல்ல வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும். சகரினுடைய நேரத்திலே எழுந்து நாங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சகரிலே அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். இதை விட்டுவிட்டு ரமதானை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் சீட்டி அடிப்பதும் தவறு செய்வதும் தவறான காரியங்களில் ஈடுபடுவதும், முஸ்லிம்கள் பெரும் பகுதியாக வாழக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ரமதானினுடைய இரவுகள் தான் நம்முடைய குழந்தைகள் கெட்டு போகக்கூடிய இரவுகளாக, நல்ல சகோதரர்களும் கூட கெட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ரமதான் நம்மை சுத்தப்படுத்துவதற்காக, ரமதான் நம்மை நரகத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக, ரமதான் நம்முடைய சொர்க்கத்தை அலங்கரிப்பதற்காக, ரமதான் நமக்காக ரையானினுடைய கதவை திறப்பதற்காக வந்திருக்கிறது. ஆனால் அந்த ரமதானினுடைய வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு, ரமதானையே காரணமாக காட்டிக்கொண்டு அசிங்கங்கள் இரவு முழுவதும் விழித்திருப்பது. நான்கு நபர்கள் கூடியிருக்கிறோம் என்றால் என்ன செய்வோம்? பிறரை பற்றி தவறாக பேச ஆரம்பிப்போம், இசைகளை ரசிக்க ஆரம்பிப்போம், தவறான கருத்துகள் அங்கு பேசப்படும், சண்டைகள் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும், பிற மக்களுக்கு நாங்கள் பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். அதனால்தான் இந்த ஹதீஸை ரமதானினுடைய ஒவ்வொரு நொடியும் நாங்கள் யோசிக்க வேண்டும். வானவர்களினுடைய தலைவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சபிக்குகிறார், ரகிம அன்ஃபுன், நாசம் உண்டாகட்டும், மன் அதரக்க ரமதான் ஃபலம் யுஃபர் லஹு. ரமதான் வந்தும் யாரை அல்லாஹ் மன்னிக்கவில்லையோ அவன் தலையில் நாசம் உண்டாகட்டும். இதனுடைய அர்த்தம் என்ன? ரமதான் மாதத்திலும் தவறுகளை எவன் செய்வானோ ரமதான் ரமதான் மாதத்திலும் தவறுகளை செய்து தண்டனையை தலையிலே சுமப்பானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்ற அர்த்தம். ஆதலால் என் அன்பான உறவுகளே, ரமதானினுடைய ஆரம்ப நாட்கள் நிச்சயமாக இந்த ரமதான் நம்மை விட்டு விரைவாக கடந்து செல்லத்தான் போகிறது. சந்தர்ப்பத்தை சரியான முறையில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அமல்களில் நாங்கள் என்ன செய்வோம், ஆர்வம் காட்டுவோம். ஒரு பத்து நாள் தொடர்ச்சியாக அஹ், நெகிழ்வூட்டக்கூடிய வசனங்களும் அதன் தரும் அது தரக்கூடிய வரலாற்று பின்னணிகளும் என்ற ஒரு தலைப்பின் கீழாக நாம் உரையாற்ற இருக்கிறோம்.